ஆகவே இந்த தேர்தலின் முடிவுகளின்படி மாவட்டத்திலே எமது தமிழரசுக் கட்சிக்கு மக்கள் ஏகோபித்த ஆதரவினை தந்ததன் அடிப்படையிலே.
மட்டக்களப்பு மாநகர சபை ஆட்சி தொடர்பில் என்ன முடிவுகள் எடுத்திருக்கு சார்?
அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் முடிவெடுக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் தமிழரசுக் கட்சி மிக பெரும்பான்மையாக எல்லா இடங்களிலும் கூடுதலான ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. சில பிரதேசங்களில் தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமையிலும், சில இடங்களிலே இந்த தேர்தல் வீதாசார முறைமையின் அடிப்படையில் தமிழ் தேசியத்தினை நேசிக்கின்ற கட்சிகள் அல்லது எங்களோடு பயணிக்கின்ற கட்சிகளை அரவணைத்து கொண்டு ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே மட்டக்களப்பு மாநகர சபையிலே மிக அதிகளவாக பதினாறு ஆசனங்களை தமிழரசு கட்சி கைப்பற்றியிருக்கின்றது. ஆகவே ஆட்சி அமைக்க வேண்டிய பொறுப்பு மக்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். ஆனால் அமைப்பதற்கு மொத்தமாக முப்பத்தி நாலு உறுப்பினர்கள் இருக்கின்ற வேளையில் பதினான்குக்கு பதினேழுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை சேர்த்து கொண்டு ஆட்சி அமைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அங்கு சுயேட்சை குழுக்களும் மற்றும் பல கட்சிகள் இருக்கின்றன. அவற்றினுடைய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற பொழுது உண்மையிலே முழுமையாக எல்லோரும் ஒத்துழைப்பு தரலாம். உங்களுக்கு தெரியும், கடந்த முறை கூட தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்திருந்தது மிக நேர்மையாக, மிக திறமையாக, மிக உத்தியான முறையிலே அந்த மாநகரத்தை அவர்கள் அபிவிருத்தி பணிகளை கையாண்டிருந்தார்கள். அதே போன்றொரு நிலையிலே எதிர்வரும் காலங்களிலும் மட்டக்களப்பு மாநகரத்தை நாம் அபிவிருத்தி செய்ய கையாளுவதற்கு தமிழ் தேசிய பற்றுடன் நாம் அம ஆட்சி அமைக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே மற்ற உறுப்பினர்கள் சுயேட்சை குழு சார்பாக நாலு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மற்றும் எஸ்ஜேபி சஜித் பிரேமதாசாவின் ஊடாக இரண்டு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் ஊடாக மூன்று உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தியின் ஊடாக ஒன்பது உறுப்பினர்கள், ஒரு நேரடியாக உறுப்பினரும் மற்ற மேலதிக உறுப்பினர்களும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே பெரும்பான்மையாக இருக்கின்ற கட்சி தேசிய பரப்புடன் பயணிக்கின்ற கட்சிகளுடன் நாங்கள் ஆதரவை கேட்டிருக்கின்றோம். அவர்கள் தருவதாகவும் உறுதியளித்திருக்கின்றார்கள். அதற்கான கலந்துரையாடல் எதிர்வரும் வாரங்களில் அல்லது இந்த வாரத்தின் இறுதிப் பகுதியில் இடம்பெறும். அதன் பின்பு நாங்கள் அந்த உறுதிப்பாட்டை பெற்றுக் கொள்வோம். அதன் பின்பு ஆட்சி அமைப்பதற்கான சகல நடைமுறைகளை மேற்கொள்வோம்.
தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களிடையே முதல்வருக்கான தெரிவு இடம்பெற்றிருக்கா சார்?
நாங்கள் ஒரு எல்லா பிரதேசங்களிலும் அதற்குரிய ஒரு கலந்துரையாடலை தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் ஒத்துழைப்புடன் நடத்தியிருந்தோம். நாங்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து அதற்கூடாக அவர்களுடைய எண்ணப்பாடுகள், அவர்களுடைய விருப்பங்களையும் கருத்தில் கொண்டு அந்த தேர்வை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
அதன் அடிப்படையில் உண்மையாகவே எல்லா பிரதேச சபைகளிலும் உள்ள குறிப்பாக உள்ளாட்சி சபைகளில் நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை, வெற்றி பெற்ற உறுப்பினர்களையும் பிரதானமாக அழைத்து அவர்களின் ஊடான தெரிவுகளிலே ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளுக்கும் அந்த பிரதேசத்துக்குரிய மாநகராட்சிக்கு அதற்குரிய மாநகர முதல்வர், பிரதி முதல்வர்கள் பெயர்களும் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. அதே போன்று உள்ளாட்சி மற்ற சபைகளிலே அதற்குரிய தவிசாளர்கள், பிரதி தவிசாளர் பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே நாங்கள் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு அந்த உறுப்பினர்களின் ஊடாக முதல் இரண்டு வருடங்களுக்கும் சிவம் பாக்கியநாதன் அவர்களையும், அடுத்த இரண்டு வருடங்களுக்கு துரைசிங்கம் மதன் அவர்களையும் முதல்வராகவும், அடுத்த பிரதி முதல்வராக வைரமுத்து தினேஷ்குமார் அவர்களையும் முதல் இரண்டு வருடங்களுக்கு, பின்னைய இரண்டு வருடங்களுக்கு ரகுநாதன் அவர்களையும் முன்மொழி அந்த உறுப்பினர்களாக முன்மொழியப்பட்டிருக்கின்றது. இதற்கான இறுதியான தீர்மானங்கள் கட்சியின் மாவட்ட குழு கூட்டத்தில் எடுக்கப்படும். தற்போது அவர்களுடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டு அவர்கள் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தேர்தலின் முடிவுகளின்படி மாவட்டத்திலே எமது தமிழரசுக் கட்சிக்கு மக்கள் ஏகோபித்த ஆதரவினை தந்ததின் அடிப்படையிலே குறிப்பாக தமிழ் பேசுகின்ற அல்லது தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற எல்லா பிரதேச சபைகள் அல்லது உள்ளூராட்சி சபைகளை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைக்கும் என்று உறுதியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. நாங்கள் நிச்சயமாக அந்த சபைகள் அமைத்து நாங்கள் அந்த அந்தந்த பிரதேசங்களில் அந்த தமிழ் தேசியம் சார்பாகவும் அபிவிருத்தி சார்பாகவும் உறுதியான நிலைப்பாடுகளை கொண்டு செல்வோம் என்பதை நான் இவ்விடத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அதே போன்று மாநகர சபை
ஓ
மாநகர சபை.
மான ஓ மாநகர சபைன்னு சொல்லுவா அதில் சரி.
ஓ.
உண்மையாகவே அதே போன்று எங்களுடைய மாநகர சபைகளிலும் நாங்கள் எங்களுடைய உறுதியான ஏனென்றில் ஏனென்றால் பதினாறு உறுப்பினர்கள் எங்களுக்கு ஏகபோகமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மேலதிகமாக தேவைப்படுகின்ற இரண்டு உறுப்பினர்களை பல்வேறு கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு தருவதாக உறுதியளித்திருக்கின்றன. அந்த அடிப்படையிலே நாங்கள் மாநகர சபையையும் இந்த உறுப்பினர்கள் முன்மொழியப்பட்ட உறுப்பினர்களின் பதவிகளுக்கு அடிப்படையாக அமைத்து மாநகர சபை ஆட்சி அமைப்போம் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன்.